வணக்கம் நண்பர்களே, welcome to 7 second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா திரிகடுகம் தான் வந்து பார்க்க போகிறோம். முதுமொழி காஞ்சியில் அறநூல் தொடர்பான செய்திகளில் வந்து நாலடியார் பார்த்தாச்சு, நான்மணிக்கடிகையும் பார்த்தாச்சு, பழமொழி நானூறும் பார்த்தாச்சு, முதுமொழி காஞ்சி போன கிளாஸில் வந்து பார்த்தோம். இந்த கிளாஸில் வந்து திரிகடுகம் தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து நாம் வந்து எல்லா வீடியோக்கு முன்னாடி வந்து என்ன பார்க்க போகிறோமோ இது வரைக்கும் பார்த்ததும் என்ன பார்க்க போகிறோமோ சொல்லிட்டு வரேன்னா, இப்போ அலகு 7ல் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள்னு சொல்கிறேன்னா ஒரு ஒரு வீடியோன்னு சொல்லக்குள்ள நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஔவையார் பாடல் வரைக்கும் இந்த டாபிக் சொல்கிறேன்னா இந்த ஔவையார் பாடலுக்குள்ளேயே வந்து இந்த 9 இதுவுமே உங்களுக்கு மைண்டில் வந்து பதிஞ்சிரும். அதுவும் பாருங்கள், 10th வரைக்கும் மட்டும் படிங்க. 11th 12th வந்து சஜஷன் பண்ணலை. 11th 12th வந்து யூனிட் 1 முதல் யூனிட் 6 வரைக்கும் இருக்கிறதுக்கு மட்டும் படிங்க. இந்த அலகு 7க்கு மட்டும் இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டதுக்கு வந்து 10th வரைக்கும் படிங்க. New book and old book படிங்க. எக்ஸ்ட்ரா வந்து என்ன படிக்கிறீங்கன்னா கவர்மெண்ட் சோர்ஸ் வந்து படிங்க. நீங்கள் 11th 12th படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால மட்டும்தான். திரிகடுகம் அதில் வந்து நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப் அண்டு டெலிகிராமில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டது என்னென்னா, யூடியூப் சேனல்லையும் வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணது என்னென்னா, இந்த சோர்ஸ் வந்து நீங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கீங்க, இப்போ வந்து எப்படி படிக்கிறது, எந்த பேஜில் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வரீங்க. அதுக்கு தான் வந்து இதை வந்து கொடுத்துருக்கோம் இந்த வீடியோ பதிலேருந்து. பாருங்கள், எங்கிருந்து படிப்பதில் பாருங்கள், 7ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் வந்து செகண்ட் டேர்மில் வந்து பேஜ் நம்பர் 2 and 3ல் வந்து இந்த டாபிக் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 11th புக்கில் வந்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் 117ல் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து படிங்க, அவுட் சோர்ஸ் வந்து படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து பார்க்கணும். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து என்னென்ன பார்க்க போகிறோன்னா, 7th வந்து பார்க்க போகிறோம். அடுத்து government material, out source, previous year questions, இது எல்லாமே சேர்த்து தான் எடுத்திருக்கோம். 11th மட்டும் ஒரு பாடல் இருக்குது, அந்த ஒரு பாடல் மட்டும் எடுக்கல, மற்றபடி எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருக்குது, நான் 11த்தும் படிக்கிறீங்கன்னா 117ல வந்து கொடுத்துருக்காங்க. 11th ஒரே பாடல் தான் இருக்குது, அந்த ஒரு பாடல் வந்து படிச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். திரிகடுகத்தின் உருவம். ஆசிரியர் நல்லந்தனார். பாடல்கள் வந்து 100. பாவகை வந்து வெண்பா. கடவுள் திருமால். சமயம் பார்த்தீங்கன்னா வைணவம். பெயர் காரணம் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன. அதனை போன்று இந்த நூலில் அமைந்துள்ள ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள 3 கருத்துகளும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவு ஏற்படுத்தும். திரினா 3, கடுகம்னா காரமுள்ள பொருள்.
ஆசிரியர் குறிப்பு பாருங்க. நல்லந்துவனார் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரை சேர்ந்தவர். செரு அடுதோள் நல்லந்தான் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, பொதுவான குறிப்பு. திரிகடுகம் சுக்கு மிளகு திப்பிலி என திவாகர நிகண்டு குறிப்பிடுகிறது. இந்த நூலின் ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்று அல்லது இம்மூவர் என்னும் சொல் வருகிறது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். இந்த நூலில் 66 பாடல்கள் நன்மையையும் 34 பாடல்கள் வந்து தீமையும் சொல்லி தருது. 66 பாடல் வந்து எது நன்மை தருதுன்னு சொல்றாங்க. 34 பாடல்ல வந்து தீமை எது எது தருதோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நூலின் பயன் பாருங்க. திரிகடுகம் பாடலில் உள்ள 3 அறக்கருத்துகளும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். முக்கிய அடிகள் பாருங்க. நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், பெண்ணிற்கு அணிகலன் நாணமுடைமை, தோளில் வறிய சாயினும் சான்றாமை குன்றாமை, கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்காருக்கும், மூத்தோரை இல்லாத அவைக்களனும் பாத்துண்ணும், தம்மை இலாளல் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல் திரிகடு. இதுதான் முக்கிய அடிகள். இது நோட் பண்ணிக்காங்க. இது வந்து புக்கில் இல்லை, இது அவுட் ஆஃப் சோர்ஸ். பாருங்க, இப்போ செவன்த்தில் இருக்க பாடல் வந்து செவன்த்தில் வந்து மொத்தம் 3 பாடல் இருக்குது. இந்த 3 பாடலும் தரவை வந்து பார்த்துக்காங்க. உன் பொழுது நீராடி உண்டலும், என் பெரியினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும், தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை, இம்மூன்றும் தூய உயம் என்பர் தொழில். இதுதான் வந்து பாடல். இப்போ பாடலில் இருக்க சொல்லும் பொருளும் பார்ப்போம். இங்கே பாருங்க, உன் பொழுது, உண்ணும் பொழுது, உன் பொழுதுனா உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பெரினும்னா பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு, தோல் வற்றினா தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூ உயம்னா தூய்மை உடையோர். இப்ப பொருள் பாருங்க, பாடலோட பொருள் பாருங்க. உண்பொழுது நீராடி உண்டாலும், அதுக்கு என்ன பொருள் பாருங்க. நீராடிய பின் உண்ணுதல், என் பெரியினும் பால் சாற்றி சொல்லாவிடுதலும், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய்ச்சாட்சி சொல்லாமல் இருத்தல். இதுதான் வந்து அந்த லைனுக்கான அர்த்தம். நமக்கு வந்து பெரும் பயன் கிடைச்சாலும் அங்கே வந்து பொய் சாட்சி வந்து சொல்லக்கூடாதுன்னு இந்த பாயிண்ட்ல வந்து சொல்றாங்க.
தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை. இதுக்கு என்னன்னா உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல். இம்மூன்றும் தூயம் என்பர் தொழில். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாம். இதுதான் அந்த பாடலோட பொருள். நெக்ஸ்ட் பாடல் பார்ப்போம். அற உணர்வு உடையவரிடத்து உள்ளவை, அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இல்லார்கொன் ரீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை யுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிருக்கும் துன்புறவா செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள். இந்த பாடலுக்கான பொருள் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இல்லார்கொன் ரீயும் உடைமையும் வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நெறிபாடும், இவ்வுலகத்து பொருளின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிருக்கும் துன்புறவ செய்யாத தூய்மையும். இதுக்கு என்ன அர்த்தம்னா எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல். இம்மூன்றும் நன்னெறியும் மாந்தர்க்குள், இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருளின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு இந்த பாடல் வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பாருங்க. ஈயும் அளிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறினா வழி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர்னா மக்கள், மாந்தர்னா மக்கள் நோட் பண்ணிக்காங்க. கூட்டமும் வந்து ஒரு சில காலம் வந்து கூட்டம் அதுவும் மக்கள்னு வரும். மேக்சிமம் மாந்தர் கூட்டம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த பாடல் லைன் கொடுத்துட்டு ஹைலைட் பண்ணி கேட்கலாம். இப்போ எப்படின்னு பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள், இந்த மாந்தர் வந்து அன்லைன் பண்ணிட்டு இந்த மாந்தரோட சொல்லும் பொருளும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து புதரில் விதைத்த விதை தான் வந்து பார்க்க போகிறோம். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறைலான் கொண்ட தவமும் நிறைவொழுக்கம் தேற்றதான் பெரும் மனப்பு இம்மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. இந்த பாடலுக்கான பொருள் பாருங்க. முறை செய்யான் பெற்ற தலைமையும் அப்படின்னா அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதன் பெற்ற தலைமையும், நெஞ்சில் நிறையில்லான் கொண்ட தவம்னா ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். நிறை ஒழுக்கம் தோற்றதான் பெற்ற வனப்பு. மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும், ஒழுக்கமில்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றது தான் சொல்றாங்க. இப்ப இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தோற்றதான் கடைபிடிக்காதவன், வனப்பனா அழகு, தூறு புதர், வித்துனா விதை. நண்பர்களே, ஒரு சுமால் அனௌன்ஸ்மெண்ட். என்ன அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, TNPSC பொது தமிழுக்கான New syllabus பேஸில் வந்து மெட்டீரியல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 750 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஆஃபர் ப்ரைஸாக வந்து 350 வந்து இது வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டே வரோம். இது வந்து ஒரு சாஃப்ட் காப்பியாக மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பிடிஎஃபாக மட்டும்தான். நம்ம கொடுக்குற மெட்டீரியல் எல்லாம் வந்து புக் சோர்ஸ் வந்து எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டோம் இந்த நோட்ஸ் வந்து கொடுக்குறோம். அதில் நம்ம வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலும் இதுலேயே வந்து இந்த நோட்ஸ்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், இல்லைனா Telegram சேனல் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து previous year questions and answers தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், திரிகடுகம் நூலின் ஆசிரியர்? Answer B Nallanthanar. Question number 2, செருகு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர்? Answer C Nallanthuvanan. Question number 3, மூன்று கருத்துக்களை மூன்று மருந்து பொருட்கள் போல் உணர்த்தும் 11 கீழ்கணக்கு நூல்? Answer A Thirikadugam. Question number 4, Thirikadugam பற்றிய கூற்றுகளில் பொருந்தாத மற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் 102 வெண்பாக்களை கொண்டது. ஃபஸ்ட்டே வந்து தவறு தான். அதனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. செகண்ட் ஆப்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டே வந்து தப்பு தான், அப்படி செகண்ட் தேர்ட் வந்து சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லந்தனார், சரி. திரிகடுகம் 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, இதுவும் சரி. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர், இதுவும் சரி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது ஏ மட்டும்தான். 100 வெண்பாக்களால் ஆனது தான், 102 இல்லை 100 வெண்பாக்கள். கொஷின் நம்பர் 5, திரிகடுகம் என்னும் 11 கீழ்கணக்கு நூலின் ஆசிரியர் யார்? Answer A Nallanthuvanar. Question number 6, திரிகடுகத்தின் ஆசிரியர்? ஆன்சர் ஏ நல்லந்தனார். நல்லந்தவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள்? ஆன்சர் பி 33 பாடல். கொஷின் நம்பர் 8, நல் என்ற அடைமொழியை பெற்றவர்?
நல் என்ற அடைமொழியை பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer C Nallanthuvanar. Question number 9, Adhanar என்ற இயற்பெயரை கொண்டவர்? Answer C Nallanthuvanar. ஒவ்வொரு அடியிலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற வருகின்ற நூல் எது? ஆன்சர் ஏ திரிகடுகம். இது வந்து என்னன்னு பாருங்க, இந்த பாடல் காட்டுறேன் பாருங்க. மூணாவது லைன்ல இங்க பாருங்க, first line, second line, third லைன்ல வந்து இவை மூன்றும், இம்மூன்றும். ஃபர்ஸ்ட் பாடல் பாருங்க, இம்மூன்றும். இந்த ஒரு வார்த்தை வந்து கம்பல்சரி வரும்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் நம்பர் 11, திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லந்தனார். டேஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். Answer C Tirunelveli. Question number 12, Thirikadugam dash நூல்களுள் ஒன்று. ஆன்சர் சி 11 கீழ்கணக்கு. கொஷின் நம்பர் 13, திரிகடுகம் நூல் டேஸ் வெண்பாக்களை உடையது. Answer C 100. Question number 14, திரிகடுகம் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் பி 11 கீழ்கணக்கு. கொஷின் நம்பர் 15, நல்லந்தவனார் காலம். ஆன்சர் ஏ இரண்டாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. நண்பர்களே, இதோட வந்து திரிகடுகம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா, நெக்ஸ்ட் வந்து இன்னா 40 வந்து பார்ப்போம். நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க.